வணக்கம். Bharati பயிலரங்கின் ஐந்தாம் அமர்வுக்கு கூடி கூடுகிறோம். சென்ற இப்போது விநாயகன நான்மணி மாலையை ப படித்து கொண்டிருக்கிறோம். இந்த இதனோட திட்டம் என்னென்னா, படிப்படியாக கம்பராமாயண முற்றோதலை போல இதையும் ஒரு முற்றோதலாக செய்ய வேண்டும் என்பது திட்டம். அந்த இல்லை ஒரு பாடலும் விடாமல் படிக்க வேண்டியது, எல்லாவற்றுக்கும் பொருள் பார்க்க வேண்டியது, அதில் இருக்கக்கூடிய பாடபேதங்கள், அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் பார்த்து கொண்டே இதை ஒரு பதிவாக செய்து வைத்து வைப்பது என்பது திட்டம். அது இதன்படி பதினைந்து பாடல்களை முடித்திருக்கிறோம் விநாயகர் நான்மணி மாலையில். இன்று பதினாறாவது பாடலில் தொடங்கி ஒரு மூன்று நான்கு பாடல்கள் எவ்வளோ முடியுமோ அதை பார்ப்போம்.
இந்த இதுலேருந்து ஆரம்பிக்கணும்ல அகவல்.
அகவல் என்றார்
நிழலின் நிழலினும் வெயிலினும் நேர்ந்த நல் துணையாய் தழலினும் புனலினும் அபாயம் தவிர்ந்து மண்ணினும் காற்றினும் வானினும் எனக்குப் பகைமை ஒன்று இன்றி பயன் பயம்தவிர்த் தாழ்வான்.
ப- பயந்தவிர்த்து ஆழ்வான்.
பயம் தவிர்த்து ஆழ்வார்.
ஓ பயம் தவிர்த்து ஆழ்வான்.
பயந்தவிர்த்து ஆழ்வான்.
உள்ளத்து ஓங்க நோக்குறும் விழியும் மௌன வாயும் வரம் தரு கையும் உடைய நம் பெருமான் உணர்விலே நிற்பான். ஓமெனும் நிலையில் ஒளியாத் திகழ்வான். வேத முனிவர் விரிவாப் புகழ்ந்த பிரகஸ்பதியும் பிரம்மனும் யாவும் தானேயாகிய தனிமுதல் கடவுள் யானென யான் எனது அற்றார் ஞானமே தானாய் முக்தி நிலைக்கு மூலவித்தானவன் சத்தெனத் தத்தெனச் சதுர்மறையாளர் நித்தமும் போற்றும் நிர்மலக் கடவுள் ஏழையர்க்கெல்லாம் இரங்கும் பிள்ளை வாழும் பிள்ளை மணக்குளப் பிள்ளை வெள்ளாடை தரித்த விட்டுணு என்று செப்பிய மந்திரத் தேவனை முப்பொழுது ஏத்திப் பணிவது முறையே.
அகவல் அகவல்ங்கிறது ஆசிரியப்பா. ஆசிரியப்பா இதில் இது வந்து நேரிசை ஆசிரியப்பா, ஈற்ற அயலடி முச்சீராக அமைந்திருக்கிறது. நிழலினும் வெயிலினும் நேர்ந்த நற்றுணையாய். கோடை காலத்தில் இளைப்பாறிக்கொள்ள அந்த ஒரு பாட்டு வரும், என்ன நற்றுவேன்னு வருமே. இந்த மாதிரி நல்ல வெயிலுக்கு குடை, மழைக்கு வெயிலுக்கு நிழல், மழைக்கு குடை, பசி நேரத்து உணவு எங்கள் கண்ணன் அப்படின்னு சொல்கிற மாதிரி துன்பத்திலும் இன்பத்திலும் ஒன்று போல துணை இருப்பவன். அதான் நிழலினும் வெயிலினும் நேர்ந்த நற்றுணை. தழலினும் புனலினும் அபாயம் தவிர்த்து, அங்கே துணை, நிழல்லையும் வெயிலையும் துணை, புனல்லையும் தணல்லையும் தழல்லையும் நெருப்பிலையும் நீரிலையும் உண்டாகக்கூடிய அபாயத்தை தவிர்த்து மண்ணினும் காற்றினும் அது பா பாடபேதம் இருக்கு. வீரனினும்னு இருக்கு இல்லையா, அது வானினும்னு இருக்கணும்.
வானினும் அங்க இங்க அப்படிதான் இருக்கு.
இங்கே வானினும்
இங்கே வானினும் தான் இருக்கு.
வா
மண்ணினும் காற்றினும்
விரணினும்னாலும் பொருள் இருக்கா?
என்ன ஒன்று இரல் இரவினும்னு இருக்கணும் இருந்தா, வேற என்ன விரல்னாக்கா வல்லினகரமாக இருக்கணும்.
ஓ. ம்.
அதுக்கு வந்து பொருள் எதுவும் கிடைக்கல, ஏதோ அச்சுப்பிழையாக இருந்திருக்கணும்.
பொருத்தமா இல்லை. ம்.
அதை மண்ணினும் காற்றினும் வானினும் இது இந்த திருத்தமே பொருத்தமானது அப்படின்ட்டு இங்கே மாரப்ப குருசாமி இது கொடுத்துருக்காரு.
வானினும்
அங்கே அவர் எல்லாமே சொல்லியிருக்கார்.
வானினும் எது எதுவும் சொல்ல
இவர் எதுவும் திருத்தங்கள் எதுவுமே சொல்லலை.
அவர் அல்ல வானினும்னு கொடுத்துருக்காரு.
இவர் திருத்தங்கள் எதுவும் சொல்லலை.
வேற.
வானினும் தான் கொடுத்துருக்குது.
ஏன்னா இவர் வந்து பெரிய இலக்கண விளக்கங்கள்லாம் சீனிவாசனார் ப பதிப்பில் இருக்காது. ஆனால் அதில் வந்து ரொம்ப இருக்கிறதுக்குள்ளேயே திருத்தமான பதிப்பாக இருக்கும். அது பாருங்க. மண்ணினும் காற்றினும் வானினும் எனக்கு பகைமை ஒன்றின்றி பயம் தவிர்த்து ஆழ்வான். எல்லா இடங்களிலும் எனக்கு பயம் ஏற்படாமல் தவிர்த்து ஆள் ஆள்பவன். உள்ளத்து ஓங்க நோக்கூறும் விழியும், உள்ளத்துக்குள் பார்க்கும்படியாக, உள்ளே ஆழ்ந்து பார்க்கும்படியாக இருக்கக்கூடிய விழியும், மௌன வாயும், எல்லா இடத்துலையும் அந்த மௌனத்தை வலியுறுத்தினே வர மௌன வாயும், வரம் தரு கையும், வரதஹஸ்தம்னு சொல்றது, வரம் தரும் கையும் உடைய நம் பெருமாள் உணர்விலே நிற்பான், ஓம் எனும் நிலையில் ஒளியாய் திகழ்வான். ஓம் எனும் பிரணவமாக அவன் விளங்குபவன் அப்படிங்கிறது ஒரு ரெண்டு மூணு தடவை அதை பார்த்து சொல்லலை. வேத முனிவர் விரிவாய் புகழ்ந்த வேத முனிவர்களால் புகழப்பட்ட பிரகஸ்பதியும் வியாழன் சுரகு சுரகுருன்னு சொல்லக்கூடிய தேவகுரு பிரகஸ்பதியும் பிரம்மனும் யாவும் தானே ஆகிய தனி முதற் கடவுள். எல்லாருமே அவர் தான் அப்படிங்கிறார். முத்தி தலை முத்தி நிலைக்கு மூல வித்தாவான் சத்தென
அது அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை, யானென யான் எனது அற்றார்.
இந்த யானென தற்ற
யான் எனது அற்றார் ஞானமே தானாய். யான் எனது என்ற நிலை நிலைகளை த தவிர்ந்தவர்களுடைய ஞானம் இவனே. முக்தி நிலைக்கு மூல வித்த யான் எனது ஞானமே தானாய் முக்தி நிலைக்கு மூல வித்தாவான் சத்தென சச்சித்தானந்தம்னு சொ சொல்லக்கூடிய அதுவும் இந்த தத்து வந்து த அநேகமாக தத்துவத்தினுடைய தத்துவம்னு சொல்கிறோமே, சத்தென தத்தென சதுர்மறையாளர் நித்தமும் போற்றும் நிர்மல கடவுள் ஏழையர்க்கெல்லாம் இறங்கும் பிள்ளை.
வாழும் பிள்ளை மணக்குட பிள்ளை, மண மணக்குள பிள்ளை, மணக்குள விநாயகரை இது பண்ணி வெள்ளாடை தரித்த விஷ்ணு.
மணக்குள விநாயகர்.
இதுதான் சுக்லாம்பரதரம்.
இதுதான். ஆ, ஆ.
ம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சொல்கிறாங்க. வெள்ளாடை தரித்த விஷ்ணு என்று செப்பிய மந்திர தேவனை முப்பொழுது ஏற்றி பணிவது முறையே. மூன்று வேளையும் ஏற்றி பணிவது முறையே.
வி- விஷ்ணுக்கு இது வரைக்கும் விண்டு அப்படின்னு தான் நம்ம பார்த்துருக்கோம்.
விண்டு விஷ்ணு எல்லாம் உண்டு உண்டு எல்லாமே.
விண்டு விண்டு விட்டுணுங்கிறது இப்போ
இது இது எல்லாமே வந்து இதுக்கான வாங்க வாங்க வாங்க.
ஒரு சேர்.
ஒரு சேர் மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன், வெளில இருக்கும். அது இதுக்கு ஏற்ற மாதிரி மரபு கவிதைக்கான அந்த அந்த இடத்துல வெண்டுங்கிறது பொருத்தமாக இருக்கும்னா வெண்டுன்னு பயன்படுத்துவாங்க, விட்டணுங்கிறது பொருத்தமாக இருக்குன்னா விட்டணும்னு பயன்படுத்துவாங்க. அது ஒரு கூடுதல் சுதந்திரம், அவ்வளோதான்.
அது
விண்ணு அப்படின்னு படுறது, விண்ணுன்னு உண்டு.
விண்ணுன்னு இருக்கா? ஓகே சார், அந்த பக்கம் உட்காந்துருங்க, அப்படியே வந்து
முறையே நடப்பாய் முழுமூட நெஞ்சே இறையேனும் வாடாய் இனி வாடாய் இனிமேல் கரையுண்ட கண்டன் மகன் வேத காரணன் சக்தி மகன் தொண்டருக்குண்டு துணை.
தொண்டருக்குண்டு துணை வெண்பா. முறையே நடப்பாய் முழு மூட நெஞ்சே. பொருள் சொல்ல இது இதுக்கெல்லாம் பொருள் தேவையில்லை. முறை முறையான சொல்ல நடக்க வேண்டிய வழியில் நடப்பாய் என்னுடைய மூட நெஞ்சே. இறையேனும் வாடாய் இனிமேல். கொஞ்சம் கூட வாடுத
Nanmani விநாயகர்.
கொஞ்சம் கொஞ்சம் கூட மனவாட்டத்துக்கு இடம் கொடுக்காதே. கரையுண்ட கண்டன் மகன், கரையுண்ட
அங்க அந்த வாடா இனிமேல் வந்து வாடாது இனிமேல்னு
விநாயகர் Nanmani
வாடாய்
இருக்கணும்.
விநாயகர் Nanmani.
வாடாய் இனிமேல்,
வாடாய் இனிமேல்.
வாடா இனிமேல். ஆ ஓகே.
வாடாய் இனிமேல்,
என்ன நான் வாடா இனிமேல்னு படிச்சுட்டு அது கொஞ்சம் பொருத்தமா இல்லையேன்னு. வாடா இனிமேல் கரெக்டா
வாடாய்
வாடாய்
இருக்கு.
அங்கே வாடாய் போடலையா?
இறையேனும் வாடாய் இனிமேல்.
வாடாய் தானே போட்டிருக்கு.
ம்
வாடா அடுத்து வந்து யா இருக்கும் பாருங்க, இனிமேல்னு இருக்கும்.
இல்லை, ஈ போட்டுட்டு அப்புறம் தனியாக ஈ பிரிச்சிருக்கீங்க.
ஈ போட்டா வாக்கிய அமைப்பு தப்பா இருக்கும்.
வாடாய்
அப்படியா?
வாடாது இனிமேல்னு இருந்தா ஓகே, அல்லது வாடாய் இனிமேல்னு இருந்தாலும் ஓகே.
ஆ
வாடா இனிமேல்னா வாக்கிய தொடர்ச்சி இல்லை,
இல்லை, ஓ, அதை ஈயா பண்ணிடணுமா?
அதை தூன்னு மாத்திக்கலாம், இல்ல வாடாயின்னு மாத்திக்கலாம். அந்த கடைசியில் ஒரு ஈ போட்டுருங்க, அவ்வளவுதான்.
வாடாய்
அது தலை தட்டாது.
தூ வந்துன்னா தீன்னு வரணும் இல்லையா? வாடாதி அது ஆமா
வாடாது இனிமேல் ஆயிடும், வாடாது இனிமேல் ஆயிடும், ரெண்டும் ஒண்ணுதான்.
திரும்ப பழையதுல பழைய இருக்கு.
ஆமா.
பட் இது முழுமையா பாரதியார் எழுதுனது அப்படியே கிடைச்சிருக்கு, அதனால நாம எதுவும் அதுல திருத்தம் பண்ண வேண்டாம்.
இறையேனும் வாடாய் இனிமேல். கரையுண்ட கண்டன், நஞ்சுண்ட கண்டனுடைய மகனான வேதகாரணன் சக்தி மகன் இந்த விநாயகன் தொண்டருக்கு உண்டு துணை.
அது
தொண்டர் அப்படிங்கிறது மே அதன் மேலே மெய்த்தொண்டர் தங்கள் சட்டுன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. அரு அதனின் மேலாம் அருங்கலை வாணன் மெய்த்தொண்டர் தம் என்று இந்தமை ஞான அது
திருவாசகமா? ஆ.
மகாத்மா காந்தி பஞ்சகம்.
ஓ,
தொண்டர்னு சொல்லும் பொழுதெல்லாம் இந்த தொண்டர் வேற எந்த தொண்டரையும் குறி குறிக்காது, நாட்டுக்கான தொண்டரை தான் குறிக்கும். இது இது வரையில நம்ம பார்த்து கொண்டு வந்திருக்கிற வரையில நாட்டு விடுதலை அப்படிங்கிற கருத்து வெளிப்படையாக தெரியவில்லை. ஆனால் தொண்டர் என்பது அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறது.
ம்.
இது வரைக்கும் கவனிச்சிருக்கோம். இதுக்கு மேலே பார்க்கலாம்.
இப்போ இதில் இறை துண்ட இறை இறை துண்டர்னு வராது, அது எல்லாம் நாட்டுக்காக வர்றது.
தொண்டர் கொண்டு துணை ரொம்ப நல்ல ஈக்ஷன். இறை தொண்டு தான் நாட்டு தொண்டு அவரை பொறுத்தவரையிலும்.
இறை தொண்டர் தான் அவருக்கு.
ரெண்டுமே. ம்.
அதாவது இது வந்து Bharati பாட்டு அப்படிங்கிறதுனால இந்த தொண்டருக்கு வேற ஷேடை எடுக்க வேண்டியிருக்கு, அவ்வளோதான்.
ம்.
இப்போ நீங்க இதுவே எடுத்துக்கிட்டீங்கன்னா மாணிக்க வாசகரோட பாட்டையோ இல்லை தேவாரத்தில் இருக்கிற மற்ற பாட்டையோ எடுக்கும்போது சில சமயத்துல வந்து குறிப்பா வந்து பிற மதத்தவர்களை பத்தி நான் குறிப்புகள் வரும். அதுலெல்லாம் வந்து என்ன மதம் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க. அந்த காலத்து சூழ்நிலையை வச்சு அவர் வந்து நம்பாதவர்களே அப்படின்னு சொன்னா அவர் வந்து சமண மதத்தை சொன்னார் அப்படிங்கிற மாதிரி நம்ம இன்டர்பிரேட் பண்ணிக்கிறோம்ல.
சமணம்.
அந்த மாதிரி இந்த தொண்டருக்கு கொண்டு துணைங்கிறத நாம ஒரு ஒரு ஷேடு சேர்த்துக்கலாம்.
ஷேடு சேர்த்துக்கிறோம். தொண்டர் அப்படிங்கிறதுக்கு எல்லா எல்லா இதுக்கும் it is all encompassing word. But நம்ம வந்து Bharati பாட்டு அப்படிங்கிறதுனால அந்த ஷேடை வச்சு பார்க்க வேண்டியிருக்கு.
தொண்டர் குண்டு துணை அப்படின்னு வச்சுக்கலாம்.
குண்டு ஒரு விநாயகர் பத்தின பாட்டு தானே இருக்கட்டும்.
ஓஹோ, அநியாயமா இருக்கு.
துண்டுக்கு துண்டுல
இது இது இன்னொரு இது பண்ணிடலாம், Bharati யை தீவிரவாதியா காட்டுறது.
அதான் நான் அடுத்து சொல்ல வந்தேன், தொண்டருக்கு குண்டு துணை. நீங்க படிங்க,
எனக்கு அப்படித்தான் போட்டிருக்கு. இதுல தொண்டருக்கு போட்டு பின்னாடி குண்டு தனியா போட்டு துணைன்னு போட்டிருக்கு.
இங்கேயும் அப்படிதான் இருக்கு.
தொண்டர் குண்டு துணை.
ஆமா, அதான் சொல்றாரு அவரு.
தொண்டருக்கு குண்டு துணை.
துணையே எனதுயிருள்ளே இருந்து சுடர் விடுக்கும் மணியே, எனதுயிர் மன்னவனே, என்றன் வாழ்வினுக்கோர் அணியே, எனதுள்ளத்தில் ஆர் அமுதே, என் அற்பு எனதற்புதமே, இணையே த இணையே இணையேது உனக்கு உரைப்பேன் கடைவானில் எழுஞ்சுடரே.
இனி ஏது உனக்கு
எழு சொல்றேன்.
அபிராமி அந்தாதி மாதிரி இருக்குல்ல.
அபிராமி அந்த இது அப்படியே வருது.
கட்டகல்துறை கட்டகல்துறை அதனுடைய இது வந்து அது இது இதுக்கு முன்னால் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன்.
மணியே அணியே எல்லாம் அப்படியே அந்தாதி அப்படியே.
இந்த அதாவது Bharati தீவிரவாதி தான்.
ம்.
Bharati தீவிரவாதி அப்படின்னு சொன்னால் அது அந்த காலத்து காங்கிரஸில் மிதவாதம் தீவிரவாதம்னு இருந்தது. அந்த வாதம், அந்த தீவிரவாதம் அவனை எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்லிட்டு இருந்தாங்க அந்த அந்த காலத்தில்.
ம்
இது காலக்குறிப்பு உடையது அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை எழுதியிருக்கான். அது இன்னொரு நாளைக்கு விரிவாக பார்ப்போம். பார்க்கும்போது என்னன்னு சொன்னால் அந்த தீவிரவாதம் வேற, இன்றைய பயங்கரவாதம் வேற.
ம் அதான் நான் அதான் I was about to say, இந்த தீவிரவாதம் பயங்கரவாதம் ரெண்டு சொல்லையும் நம்ம வந்து இன்டர்சேஞ்சபிளாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் இன்னைக்கு.
ஸோ தொண்டர்
தீவிரம்னா ஒரு விஷயத்துல ஆழ்ந்து போய் அதுல வந்து தீவிரமா இருக்கிறவங்கங்கிற அர்த்தம் தானே தவிர பயங்கரவாதங்கிற அர்த்தத்தை அதுக்கு ஆட்டோமேட்டிக்கா இப்போ அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஆழ்ந்த ஈடுபாடு.
That is not true. So யாரை வேணா தீவிரவாதின்னு குறி வேண்டியதான்.
அதற்கும் இதற்கும் அதுக்கும் எனக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே கிடையாது. சில சில விஷயங்கள்லாம் பேச வேண்டியிருக்கு. அதாவது Bharati Bharati வந்து எப்போவுமே வெடிகுண்டு இடுப்பில் கட்டுன்னு சொன்ன மாதிரியான ஒரு சித்திரத்தெல்லாம் ஏற்படுத்திருக்காங்க. அது வரும்பொழுது அந்த மாதிரியான இடம் வரும்போது பார்ப்போம்.
படிச்சுட்டாங்க.
துணையே எனது உயிருள்ளே இருந்து சுடர் விடுக்கும் மணியே, மணியே மணியின் ஒளியே ஒளியின் ஒளிரும் மணி புரந்த அணியே,
மணிக்கு அருகே
அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே, துணையே எனது எனது உயிருள்ளே இருந்து சுடர் விடுக்கும் மணியே, என் உயிருக்குள்ளிருந்து சுடர் விடுவதாகிய மணி யாரு?
பிணியே பிணிக்கு மருந்து.
விநாயகர். மன்னவனே என்றன் வாழ்வினுக்கோர் அணியே, என் வாழ்வுக்கு அணியே.
அணினா அழகு.
இது எனக்கு என்னமோ இந்த பாட்டு படிக்கும்போது நீங்கள் சொ சொல்கிற மாதிரி ஒருவேளை அபிராமி அந்தாதினோட இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்குமோ அப்படின்னு தோன்றது.
இ- இருந்திருக்கணும். இந்த பாட்டு கட்டளை கலித்துறைங்கிறது மட்டும் காரணம் இல்லை, அதோட அந்த அமைப்பே வந்து உள்ள.
கண்டிப்பா அமைப்பு அப்படியே இருக்கு.
கட்டளை கலித்துறைங்கிறது மட்டும் இல்லாமல் நீ சொல்கிற மாதிரி அந்த இம்போர்ட்.
ம். ஏன்னா அந்த வகை ஒரு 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 அழைப்பு, அதுக்கப்புறம் பாக்கி இருக்கிறது எல்லாம் சேர்த்து அடுத்த வரையில அந்த அழைப்பு முடியறது, அந்த பேட்டர்ன் வந்து அந்த பாட்டுல இருக்கிற அந்த வகை.
ம் அணியே என் உள்ளத்தில் ஆரமுதே எனது அற்புத அற்புதமே, இணை ஏது உனக்குரைப்பேன் கடைவானில் எழுஞ்சுடரே. அடிவானத்தில் உதிப்பதாகிய சுடர் உனக்கு இணை ஏது?
இதுல இன்னொன்னு, நீங்க தான் எனக்கு ஒரு தடவை சொன்னீங்க, நான் முதல் தடவை கட்டளை கலித்துறை எழுதி பயிற்சி பண்ணி நீங்க போட்டிருந்த போது நீங்க சொன்னீங்க, ஏகாரத்தை அதிகம் பயன்படுத்தாத, கடைசி சீரில் ஏகாரம் வரணுங்கிறது மேண்டேட்ரி, அதை மட்டும் வச்சுட்டு மற்ற இதுல ஏகாரம் அதிகமா வந்தா அது வந்து அழகை குறைக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஃபில்லப்னு அர்த்தம்.
ஆனா இந்த இடத்துல இந்த மாதிரி அழைப்பு நிறைய வரும்போது அந்த ஏகாரமே அழகை கூட்டுது.
ஆமாம்,
ம், ஆமா.
அதே பேச்சுக்கு நடுவுல நீங்க ஏகாரத்தை சேர்த்தீங்கன்னா அவர் சொல்ற மாதிரி கண்டிப்பா நீங்க வந்து தலை தட்டாம சமாளிக்கிறதுக்காக ஏகாரம் சேர்க்கறீங்க.
அதாவது ரெண்டு சமாளிப்பு உண்டு. தான் ஏ இது வந்து சமாளிச்சுக்க ஃபில்லப்புக்காக பண்ண ரொப்பல் ஃபில்லப்புக்காக போ போடுறது போது அந்த மாதிரி க கட்டலுக்கு அது தெரிஞ்சிடும்.
தான் ஏ நம்ம இதுல வந்து கம்பன்ல அரோ வர மாதிரி, ஆஹ் ஆனா அது வந்து ரேரா தான் வருது, அதை பார்த்தாலே தெரியும்.
ம்
நாம என்ன பண்றோம், அதை வந்து கொஞ்சம் அதிகமா பயன்படுத்த ஆரம்பிச்சு, அந்த சுதந்திரம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதிகமா பயன்படுத்துறோம். இங்க வந்து அது அழகா இருக்கு. அந்த ஏ வந்து அழைப்பு திரும்ப திரும்ப அணியே மணியே அழகே அற்புதமே அப்படின்னு கூப்பிடுறது வந்து ஒரு கூடுதல் அழகை வந்து கொடுக்குறது இந்த பாட்டு.
அமுதே.
அதாவது கட்டும் நிலையில் ஆரம்பத்தில் இருந்து நம்ம எடுத்து ஒவ்வொரு சொ சொல்லாக எடுத்து சேர்த்து அதை இணைத்து ஒரு கவிதையாக மாற்றுகின்ற தன்மைக்கும் இயல்பாகவே ஊறிக்கொண்டு அது பாட்டுக்கு ஓ ஓடுற தன்மைக்கும் உள்ள வித்தியாசம்.
ம், ம்.
அது அதனால அது என்ன ஆகும்னு சொன்னால் அவனுடைய ஏகாரங்கள்லாம் பொருத்தமாக தான் இருக்கும்.
பொருத்தமாக தான் இருக்கும் கண்டிப்பா.
ம்.
நீங்க
சுடரே போற்றி, கணத்தேவர் துறையே போற்றி, எனக்கென்றும் இடையே இன்றி காத்திடுவாய்,
இடரே
இடரே இடரே
இடரே.
இடரேயின்றி காத்திடுவாய். எண்ணாயிரங்கால் முறையிட்டேன் படர்வான் வெளியில் பலகோடி கோடி கோடி பல்கோடி இடராதொடு மண்டலங்
இடராதோடும் அண்டங்கள்.
மண்டலங்கள்
இடை
மண்டலங்கள்
ஓ, அண்டங்கள்.
மண்டலங்களிசைத்தாய் வாழி இறைவனே.
பார்ப்போம் எது கரெக்டுன்னு.
என்ன போட்டிருக்காங்க? இடராதோடும் மண்டலங்களா?
சுடரே போற்றி, கணத்தேவர் துறையே போற்றி அருதிருவிருத்தம்.
அண்டங்கள்.
எனக்கென்றும் இடரே இன்றி காத்திடுவாய் எண்ணாயிரங்கால் முறையிட்டேன். இதை நாற்பதாயிரம் கோயிலில் சொல்வேன் சொல்ற மாதிரி அவர் இது இது வந்து அவருடைய அந்த எண்ணிக்கை சொல்றது அவருடைய ஸ்டைல். எண்ணாயிரங்கால் முறையிட்டேன், எத்தனையோ தடவை சொல்லிட்டேன். படர் எனக்கு துன்பம் இல்லாமல் கா காத்த காத்தருள்வாய். படர்வான் வெளியில் பல கோடி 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 பல்கோடி இடராது ஓடு மண்டலங்கள் இசைத்தாய் வாழி இறையவன். வானமண்டலத்தில் எந்த விதமான இடர்பாடும் இல்லாத இந்த அந்த ரகரம் தப்பு, இடை இடையின ரகரம் இல்லை, வல்லின ரகரமாக இருக்கணும்.
ம். ஓ, இடராது.
இடராது ஓடும், ஒன்றுக்கு மேலே ஒன்று முட்டிக்காம
ஆ, கரெக்ட் கரெக்ட். கீழே போட்டிருக்காரோ? ஆ, கீழே போட்டிருக்காரு, திருத்தம் போட்டிருக்காரு.
இடராது அரசாங்கம்.
இடராதோடு.
அந்த அந்த அது வந்து ஏதோ ப பதிப்பு பத்து பதிப்புல ஏதோ தப்பாக இருக்கு. இடராது ஓடு மண்டலங்கள் இசைத்தாய் வாழி இறையவனே.
உங்களுக்கு என்ன அண்டங்கள்னு இருக்கா?
ம், இடராதோடும் அண்டங்கள்.
அண்டங்கள் மண்டலங்கள்னு இருக்கு இல்லையா, சாரி மண்டலங்கள் மண்டலங்கள்
என்னோட ஒன்றுதான் இருக்கு.
மண்டலங்கள் தான் கரெக்ட்.
ஆமாம், இது ஒன்றில் தான் இருக்கு.
இடராதோடும் மண்டலங்கள்
இவர் போட்டது மண்டலம் தான்.
ஆனா அண்டங்களும் இலக்கணப்படி கரெக்டா இருக்கலாம்.
இசைத்தாய் வாழி
ஆனா இவரோட பதிப்பு திருத்தமா இருக்கும். அதனால அண்டலங்க இது மண்டலங்கள் தான் கரெக்ட்.
மண்டலங்கள் தான் மண்டலங்கள்
இசைத்தாய் வாழி இறைவனே.
இல்லை, அண்டங்கள் மண்டலங்கள் ஒரே நடுச்சீர் தான் வித்தியாசம்.
அதான் ஒன்றும் வித்தியாசம் இல்லை, நடுச்சீர் தானே மாறுது. இறைவி இறைவன் இரண்டும் ஒன்றாகி தாயாய் தந்தையாய் சக்தியும் சிவனுமாய் உள்ளொளியாகி உலகெல்லாம் திகழும் பரம்பொருளே பரம்பொருளேயோ பரம்பொருளேயோ. ஆதி மூலமே அனைத்தையும் காக்கும் தேவதேவா சிவனே கண்ணா வேலா சாத்தா விநாயகா மாடா இருளா சூர்யா இந்துவே சக்தியே வாணி காளி மாமகளேயோ. ஆணாய் பெண்ணாய் அலியாய் உள்ளது யாதுமாய் விளங்கும் இயற்கை தெய்வமே வேதச் சுடரே மெய்யாம் கடவுளே அபயம் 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 நான் கேட்டேன். நோவு வேண்டேன் நூறாண்டு வேண்டினேன், அச்சம் வேண்டேன் அமைதி வேண்டினேன். இதுக்கப்புறம் ரெண்டு வரி வந்து கூடுதலா பிறகு நீக்கப்பட்டனன்னு போட்டிருக்காரு.
ம் ம்
பாவம் வேண்டேன் பல்சுவை வேண்டினேன், இழிவு வேண்டேன் இன்பம் வேண்டினேன், உடைமை வேண்டேன் உன் துணை வேண்டினேன். அப்புறம் இந்த மூணு வரியும் கூடுதலாக இருக்கு. பிறர் துயர் வேண்டேன் பெருமை வேண்டினேன், கொலையினை வேண்டேன் தலைமையை வேண்டினேன், களவு வேண்டேன் காதல் வேண்டினேன், வேண்டாத அனைத்தையும் நீக்கி வேண்டியதனைத்தும் அருள்வது உன் கடனே.
அருள்வது உன் கடமை.
இறைவி இறை இறைவன் இரண்டும் ஒன்றாகி தாயாய் தந்தையாய் சக்தியும் சிவனுமாய் உள்ளொளியாகி உலகெல்லாம் திகழும் பரம்பொருளேயோ பரம்பொருளே. சக்தி வடிவமும் சிவ சிவனும் ஒன்றாக சேர்ந்து ஒரே பொருளாக விளங்குகின்ற பரம்பொருளே. ஆதி மூலமே அனைத்தையும் காக்கும் தேவதேவா சிவனே கண்ணா வேலா சாத்தா சாத்தன்.
சத்தம் யாரு?
சாத்தன்கிறது சாத்தா
ஓ ஓ
சாஸ்தா
சாஸ்தா சாத்தா விநாயகா மாடா சொடமாட சாமி.
பிரம்மதேவன். ம்
மாடா
மாடனை வேடனை காடனை வணங்கும் மதிலிகள்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டை வச்சு எடுத்துக்கொண்டு அவர் வந்து சிறுதெய்வங்களை வழிபாட்டை கண்டித்தார். ஆகையினால Bharati க்கு வந்து இந்த சாதி வ வணங்குகின்ற க இறைவர்கள் மேலே ஒரு எள்ளல் போக்கு இருந்தது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறாங்க.
ம் ம் ம்
இந்த பாட்டுக்கு என்ன சொல்கிறது? வேலா சாத்தா விநாயகா மாடா இருளா சூர்யா.
இருளா
ஆ இருளன் இருளன்கிறதும்
இருளன். ம்
சூர்யா இந்துவே சக்தியே,
சந்திரன்
சந்திரனே சக்தியே, ஆணாய் பெண்ணாய்.
அதுக்கு முன்னாடி வாணி காளி
இல்ல, வாணி வாணி காளி
வாணி காளி
வாணி
எங்கே இருக்குது?
ஒரு வரி வாணி காளி
சக்தியை
சக்தியை அடுத்தது இருக்கு இல்லையா?
அதுல இல்லையா? இல்லையா? விடுபட்டிருக்கா?
இல்லை இல்லை
வாணி
இது
இங்க இருக்கு வாணி காளி மாமகளேயோ.
காளி
ம்
இதுக்கப்புறம்
இருள அடுத்தது
சக்தியை
இருளா சூர்யாக்கு அடுத்து வாணி.
இல்லை, இந்துவே சக்தியை அடுத்தது வருது.
இல்லை, அது அடுத்த லைன்.
வாணி காளி மாமகளையவ.
அதான் அதுக்கு அடுத்த லைன் மாமகளேயோ. வாணி
ம் வாணி ம் வாணி ம்
வாணி ஈகாரம். ம் அப்புறம் காளி
காளி இழுத்து நொட்ட
மா மாமக
மாமகளேயோ.
யார் இந்த இடத்துல மாமகள்னு வச்ச? மலைமகளா?
மாமகள் மலைமகள் தான்.
ம்
வாணி காளி, வாணியாச்சு காளியாச்சு.
அடுத்து மாமகள்
இல்லை அப்போ வாணி காளி சொல்லியாச்சுன்னா மாமகள்னா லட்சுமி.
அப்படின்னா லட்சுமி லட்சுமி. ம்
ஆணாய் பெண்ணாய் அலியாய் உள்ளது யாதுமாய். Bharati யோடைய இலக்கண பயிற்சியை மறுபடியும் வலியுறுத்தி சொல்றதுக்கு இது இது ஒரு இடம். உள்ளது யாதுமாய் குற்றியலுகரத்தில் முடிஞ்சிருக்கு. அடுத்தது எகரத்தில் ஆரம்பிச்சிருக்கு. உள்ள தியாதுமாய்னு எழுதியிருக்கான்.
ம் கரெக்ட்.
உள்ள தியாதுமாய் இயல்பாகவே வந்திருக்கான்.
ம்
இலக்கணம் அவனுக்குள்ள அவ்வளோ தூரம் ஊறி இருக்கிறது. மரபு அவன் இடத்துல கா கைகட்டி சேவை காஞ்சிட்டு இருக்கிறது. அது பா Bharati க்கு வந்து இலக்கணம் தெரியாதுன்னு சொல்ல ஒரு குரூப்பு, அவருடைய இலக்கண வறுமை பாரதிதாசனுடைய வருகையாலே கெட்டது அப்படிங்கிறாங்க. பாரதிதாசன் கேட்டாலே அடிப்பார். உள்ளது யாதுமாய் விளங்கும் இயற்கை தெய்வமே, வேதச்சுடரே, மெய்யாம் கடவுளே, அபயம் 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 நான் கேட்டேன். நோவு வேண்டேன், நூறாண்டு வேண்டினேன், அச்சம் வேண்டேன். இதெல்லாம் பாஞ்சால சபதத்தில் சக்தியை இது பண்ணும்போது அவளை சபைக்கு வர சொன்ன, அழைத்து வர சொன்னதை பற்றி உண்டான அதர்ம குழப்பம்னு ஒரு இதில் சொ சொல்ல ஆரம்பித்து திடீர்னு பராசக்தி துதிக்கு போயிடுவாள். அந்த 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 துணி இருக்குதுல.
ம். ம்.
நோவு வேண்டேன், நூறாண்டு வேண்டினேன், அச்சம் வேண்டேன், அமைதி வேண்டினேன். இது இதுக்கு வந்து பின்னால் நகவளைவில் காணப்படும் வரிகள் முதற் பதிப்பில் மட்டும்தான் இருப்பவை. அதாவது இந்த மூணு லைன், பாவம் வேண்டேன், பச
இல்ல அஞ்சு லைன், இங்க ரெண்டு அங்க மூணு.
பல்சுவை வேண்டேன், இழிவு வேண்டேன், இன்பம் வேண்டேன், இந்த ரெண்டு லைனும். பிறர் துயர் வேண்டேன், பெருமை வேண்டினேன், கொலையினை வேண்டேன், தலைமையை வேண்டினேன், கனவு வேண்டேன், காதல் வேண்டினேன், இந்த மூணு லைனும் இதெல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறது. இழிவு வேண்டேன், இந்த உடைமை வேண்டேன், உன் துணை வேண்டினேன், இந்த ஒரு லைனை தான் நிறுத்திட்டு இருக்கார்.
உடை
கொலையினை வே
வேண்டாதனைத்தையும்.
வேண்டாம்.
வேண்டாத அனைத்தையும் நீக்கி வேண்டியது அனைத்தையும் அருள்வதும் கடமை. இதில் வந்து நான் உன்னை என்னென்ன கேட்பேன் அதை அதெல்லாம் நீ எனக்கு தரணும் அப்படிங்கிறது தீர்மானமாக ஒவ்வொரு இடத்துலையும் வலியுறுத்தி தான் சொல்லி வருகிறார். எனக்கு வந்து எது வேண்டும் என்பதையும் வேண்டத்தக்கது அறிவோர் நீ அப்படிங்கிற நிலையிலேருந்து இதை பார்க்கவில்லை. தனக்கு வேணுங்கிறது எல்லாத்தையும் பட்டியலிட்டு தான் சொல்கிறார்.
இது பின் பதிப்புகளில் நீக்கப்பட்டதுன்னா என்ன, சரியா இல்லைன்னு நீக்கினாங்களா? அந்த காரணம் ஒன்றும் சரியா இல்லை.
அவங்க அவர் நீக்கியிருக்க முடியாது.
ஆ.
இல்லை, இது வந்து பாரதியோடைய மரணத்துக்கு பிறகுதான் ப பதிக்கப்பட்டது.
ஆமாம்,
இது என்ன காரணத்துக்காக ப பண்ணிட்டாங்க தேடணும் அதை.
இதை கொஞ்சம் இது பண்ணா தெரியும். ஏன்னா நீக்கப்பட்டதுன்னு டக்கு டக்குன்னு போட்டு போயிட்டாரு. எதனால நீக்கப்பட்டதுன்னா ஒருவேளை சுவை இல்லை நீக்கினாங்களா இல்லை?
சில அது அதை தீர்மானிக்க நாம யார்?
ஆ, அதான் என்ன, ஏன்னா இவரு பண்ண மாதிரி நம்ம டிகேசி பண்ண மாதிரி அந்த மாதிரி யாராவது உள்ள புகுந்து நீக்கினாங்களா என்னன்னு யோசிக்கிறேன்.
அதை தீர்மானம் யா நீக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கான கு குறிப்பின் விளக்கத்தை தேடி எடுக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால்
தேடி எடுக்கணும். சீனி விஸ்வநாதன் ஏதாவது புத்தகத்துல விளக்கியிருப்பார் கண்டிப்பா, கொஞ்சம் பார்த்தா தெரியும்.
கட்டாயம் பார்க்கணும். இல்லை அவரை தொடர்பு கொண்டாவது கேட்கணும்.
ம். சரி, படிச்சிருங்க இன்னொன்று.
க கடமைய கடமைதானேது கரிமுகனே வையத்திட நீ அருள் செய் செய்தா எங்க எங்கள் உடைமைகளுக்கு இன்பம் இன்ப இன்பங்களுக்கெல்லாம் ஈந்தாய் நீ யாங்களும் யாங்கள் உனக்கு புரிவோம் என் புரிவோம் கைமாறு கை கைமாறு இயம்பு கை கை கைமாறு இயம்பு
உங்கள் உடைமைகள் யாங்கள் உனக்கு இன்புரியும் கைமாறு கைமாறு இயம்பு என்புருவோம் கைமாறு இயம்பு.
புரிவோம் கைமாறு இயம்பு.
கைமாறு இயம்பு.
இந்த கடமையை கடமையாவது கடமையாவது தன்னை க கட்டுதல் பிறர் பிறர் துயல் பிறர்
ஆ பிறர் துயர் நீக்கல், தேவதேவனை வணங்குதல் அப்படின்னு வரும்.
இது இது வந்து முதல் இந்த கடமையை பற்றி அடிக்கடி சொல்லிட்டு வர்றார். இது இதில் வந்து என்னென்ன விஷயங்கள் அடிக்கடி வருதுங்கிறது பார்ப்போம். கடமை தானேது கரிமுகனே வையத்திடம் நீ அருள் செய்தாய் எங்கள் உடமை. வையத்திடம் நீ அருள் செய்தாய், இந்த வையத்தை எனக்கு எங்களுக்கு அருள் செய்தாய். எங்கள் உடைமைகள் இன்பங்கள் எல்லாமும் இந்த எங்களுக்கு இருக்கிற உடைமைகள்லாம் கொடுக்க கொடுக்க கொடுத்தது நீயே. உடைமைகள் இன்பங்கள் எல்லாம் நீந்தாய். யாங்கள் உனக்கு என் புரிவோம் கை கைமாறு இயம்பு. இறைவனுக்கு என்ன கை கைமாறு செய்ய இவதற்கு இருக்கிறது?
அப்போ அந்த கடமை தான் எதுன்னு கேட்கறது பக்தர்களுடைய கடமை என்னன்னு இறைவனை கேட்குற மாதிரி. ம். எல்லாத்தையும் நீ செஞ்சுட்ட, பதிலுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்?
நீ நீ எனக்கு எதுவுமே, அதாவது நாங்கள் வந்து எந்த விதமான இதுவே நாங்கள் செய்யாத போது நீ பிரதி உபகாரம் எதிர்பார் எதிர்பார்க்கல. இது உன் இயல்பு, எனக்கு வழங்குவது உன் இயல்பு, நீ கொடுத்துருக்க.
ம்.
இதுவரையில பார்ப்போம்.
இதோட நான் அடுத்த வகுப்புல பார்க்கலாம்.